ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து மருதாணி செடி. வெளியில் போயிருந்த பிள்ளைங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க, பேத்திக்கு அரைச்சி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், இதில் நிறைய முள் இருக்குது. இந்த முள் வந்து குத்துதுங்கிறதுக்காக எடுக்காமல் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த மருதாணியில் நிறைய நன்மைகள் இருக்குது. கடவுள் வந்து ஆபத்து இருக்கிற இடத்துலையும் தான் நிறைய நன்மைகள் வச்சுருப்பாரு. கெட்டவங்களோட வாழ பண்ணுவார் நம்மளை, ஆனால் நம்மளை அவர் கைவிட மாட்டார். அந்த கெட்டவங்கக்கிட்ட நிறைய குணங்கள் இருக்கும், நல்ல குணங்கள் இருக்கும். நம்ம அவங்கள ஏற்றுக்கணும். அதோட இப்போ பாவக்காய் எடுத்துக்கோங்க. பாவக்காய் வந்து ஒரு கசப்புத்தன்மை கொண்டது. ஆனால் அந்த பாவக்காயால் நமக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது, அது நம்ம உடலுக்கு எவ்வளோ நன்மைகள் செய்யுது இல்லையா? அது மாதிரி தான் இப்போது தாவரங்கள்லையும் நிறைய நன்மைகள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. கசப்பு தான், வேப்ப மரம் கசப்பு தான், பாவக்காய் கசப்பு தான். ஆனால் அதில் எவ்வளோ பலன் இருக்குது நமக்கு தெரியுமா? அது போல தான் இந்த கடவுள் நமக்கு வந்து நம்மளை சுற்றி மனுஷங்களாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், எதுவும் எல்லாமே நமக்கான நன்மைகளை தான் அவர் வச்சுருக்கிறார். கடவுளை நம்ம நேசிக்கும் பொழுது அவரோட ரகசியங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அது கடவுள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த கடவுள் என்ன பண்ணுவார்னா, நம்மளோட பிள்ளை நம்மளோட ஃப்ரெண்டாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளோட ஃப்ரெண்டுக்கு நம்ம உண்மையாக தானே இருப்போம். நம்ம மறப்போம் எந்த ஒரு விஷயத்தையும் ஆயிலும் மறைக்க மாட்டோம்ல. அது மாதிரி கடவுளுமே அவரோட ரகசியங்களை நமக்கு மறைக்க மாட்டார், அதை நமக்கு தெரிவிப்பார். ஏன்னா அவர் வந்து அவ்வளோ நல்லவர். அவர் தீயவர்களுக்கும் நல்லவர், நல்லவர்களுக்கும் அவர் நல்லவர். அவர் வந்து ஒரு நண்பனாக நீங்கள் எல்லாரும் அவரை பார்த்தீங்கன்னா அவர் நண்பனும் உங்களோட வருவார். காலம் கடைசி ஆயிடுச்சு, நம்மெல்லாம் கடைசி காலத்தில் இருக்கிறோம். இயேசு வரப்போகிறார் சீக்கிரமாக. அதுக்குள்ளே நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் நம்ம போகணும். பாதாளம் ரொம்ப கொடூரமானதுங்க. பாதாளத்துக்கெலாம் போயிடக்கூடாது. நம்ம பரலோகத்தில் கடவுளோடு இருக்கணும். அப்போது பாதாளத்தில் வந்து ஒவ்வொரு பாவங்களுக்கான தண்டனைகள்லாம் பாதாளத்தில் இருக்குது. அந்தக்குள்ளே போயிட்டோம்னா நித்தியமான ஒரு மரண வேதனை கொடூரமும் தான் அங்கே அதிகம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லதவே நினைக்கணும், நல்லதை சொல்லணும், நல்லதவே செய்யணும், நல்லவங்களாவே வாழணும். அதுக்காக ஒருத்தன் அடிக்க வர்றாங்கிறதுக்காக அவனை காத்துக்கிட்டு அவன் அடிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டு இருக்கக்கூடாது. பாம்பாக இருந்தால் சீரணும், சீர்னா தான் அது பாம்பு. அப்போ தான் மற்றவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அதுக்காக நான் சீர மாட்டேன், நல்லவனாவே வாழ்வேன்னு சொல்லிட்டு நின்னிங்கன்னா ரோட்டில் போகிற கல் எடுத்து எரிஞ்சு நம்மளை கொன்றுவான். அப்படி இருக்கக்கூடாது. சீரவாது பழகிக்க தெரிஞ்சுக்கணும். கோபப்படணும். கோபப்படுற இடத்துல தான் குணம் இருக்கும். நான் கோபமே பட மாட்டேன், கடவுள் வந்து கோபப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருங்கிறதுக்காக கோபத்தை நம்ம வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. அது மாதிரி நிறைய விஷயங்களை வாழ்க்கையோட தத்துவங்களோட வாழ்க்கை வழிமுறைகளோட நிறைய நம்ம கலந்து கலந்து நம்ம போய்கிட்டு இருக்கணும். அதுதான் நம்ம செய்கிற காரியம். ஸ்தோத்திரம்.